நண்பர்களே, ஏழ்மை ஒரு மனிதனை தாழ்த்திவிடும் என்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், சில சமயங்களில் இதே ஏழ்மை முழு உலகத்தையும் பிரகாசிக்க வைக்கும் ஒரு பொறியை பற்ற வைக்கிறது. இன்றைய கதை குப்பை சேகரிக்கும் பதிரண்டு வயது சிறுவன் ஒருவனைப் பற்றியது. அவன் ஒரு சாக்குத் துண்டை, உரத்துண்டை பிடித்தவனாக பதினான்கு ஆண்டுகளாக புத்தகங்களில் அச்சாகியிருந்த தவறான கணித சூத்திரத்தை சரிசெய்தான். மக்கள் அவனை பிச்சைக்காரன் என்று அழைத்தார்கள். அவன் பள்ளியிலிருந்து வெளியேற்றப்பட்டான். ஆனால் அவனின் புத்திசாலித்தனம் முழு கல்வி முறையையே அசைத்துவிட்டது. நண்பர்களே, அதனால்தான் இந்த கதையை கடைசி வரை முழுமையாக பார்க்க வேண்டும். ஏனென்றால் இன்று நீங்கள் ஒரு ஏழை சிறுவனின் தைரியத்தை பார்க்கப் போகிறீர்கள். அது முழு பள்ளியையே அசைத்துவிட்டது. நண்பர்களே, அந்த கதை என்னவென்று தெரிந்து கொள்வதற்கு முன் வீடியோவை லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதை மறக்காதீர்கள். இப்போது நமது கதையை ஆரம்பிக்கலாம். இது ராம்தீன் என்ற பனிரண்டு வயது ஏழை சிறுவனின் கதை. உலகின் பார்வையில் அவன் வெறும் ஒரு குப்பை சேகரிப்பவன். ஆனால் அவனுக்குள் மறைந்து கிடந்த ஒளியை பார்க்க யாரும் முயற்சிக்கவில்லை. அப்போதுதான் விடியற்காலை. காலை மூடுபனி மிகவும் அடர்த்தியாக இருந்தது. ஆனால் அந்த மூடுபனியின் நடுவே ராம்தீன் என்ற சிறுவன் தன் கிழிந்த பழைய பையை கையில் பிடித்துக்கொண்டு சாலையோரம் குப்பையை ஏறிக்கொண்டிருந்தான். கால்களில் உடைந்த செருப்புகள், கைகள் குளிரினால் விரல்கள் வெடித்த நிலையில். ஆனால் அவன் முகத்தில் ஒரு விசித்திரமான மின்னல் இருந்தது. மறுபக்கம் அரசு பள்ளியில் தொடக்கமணி அடித்தது. குழந்தைகள் கூட்டமாக உள்ளே நுழைகிறார்கள். அந்த கும்பலின் நடுவே ஒரு பழைய பையை பிடித்துக்கொண்டு ராம்தீன் நின்று கொண்டிருந்தான். வகுப்பறை ஜன்னல் திறந்திருந்தது. உள்ளே இருந்து, இன்று ஒரு புதிய கணித சூத்திரத்தை கற்றுக்கொள்வோம் என ஆசிரியை ரீமா சௌதரி குரல் கேட்டது. அவளின் கடுமை பள்ளி முழுவதும் தெரிந்தது. அவள் மாணவர்களுக்கு ஆசிரியையாக குறைவாகவும் முதல்வராக அதிகமாகவும் இருப்பாள். ரீமா மேடம் பலகையில் மிகவும் பழைய, முதன் முதலில் படிக்கும் மாணவர்கள் கூட பயப்படும் கடினமான சூத்திரத்தை எழுதினாள். அதை பார்த்து வகுப்பில் உள்ள குழந்தைகள் அனைவரும் மௌனமாக இருந்தனர். அப்போது யாரோ மெதுவாக சொன்னார்கள், இது ஒவ்வொரு வருடமும் தவறாகவே இருக்கும், மேடம் மீண்டும் அவர்களை அடிக்கிறார் என்று. பக்கத்திலேயே ராம்தீன் ஜன்னலுக்குள்ளிருந்து உள்ளே எட்டி பார்த்துக் கொண்டிருந்தான். அவன் கண்கள் சூத்திரத்தின் மேலேயே இருந்தது. அவன் முகத்தில் சிறிய புன்னகை தென்பட்டது. ஏனெனில் சூத்திரத்தைப் பற்றி அவனுக்குத் தெரியும். அப்போதுதான் அவனுக்கு அவன் தாய் சாவித்ரி தேவி நினைவுக்கு வந்தாள். அவள் இறந்து இரண்டு ஆண்டுகளாகின்றன. அவள் வீடு வீடாகச் சென்று குழந்தைகளை படிக்க வைப்பாள். இரவு நேரங்களில் ராம்தீனுக்கு இந்த சூத்திரங்களை கற்றுக் கொடுப்பாள். அதே சூத்திரம் இன்று பலகை மேல் தவறாக எழுதப்பட்டுள்ளது. ராம்தீன் மெதுவாக வகுப்பறை கதவை நோக்கி நடந்தான். அதை பார்த்து சில குழந்தைகள், இந்த குப்பை பையன் பள்ளிக்குள் என்ன செய்கிறான் என்றனர்.
ஆனால் ராம்தீனின் படிகள் நிற்கவில்லை. அதே சமயம் அவனை மேடம் பார்த்துவிட்டாள். ஏய், நீ இங்கே என்ன செய்கிறாய்? வெளியே போ. இது பாடசாலை, குப்பை குவியல் இல்லை என்றாள். முழு வகுப்பும் சிரித்தது. ஆனால் ராம்தீன் தலையை உயர்த்தி மிருதுவாக, மேடம், அந்த சூத்திரம் தவறாக எழுதப்பட்டுள்ளது என்றான். திடீரென்று அறை முழுவதும் மௌனமாக மாறியது. குப்பை சேகரிக்கும் சிறுவன் கணித ஆசிரியைக்கு ஒரு தவறை காட்டுகிறான். ரீமா மேடம் விகடனாக, சரி, உனக்கு தெரிந்தால் அதை சரி செய் என்றாள். ராம்தீன் பலகை நோக்கி நடந்தான். இதுவரை எந்த ஏழை சிறுவனின் அடியும் அங்கு வரவில்லை. அந்த கணம் அவனுடைய வாழ்க்கையை நிரந்தரமாக மாற்றப் போகிறது.
ரீமா மேடம் விகடனாகச் சொன்னாள், வா தம்பி வா, உன் அழுக்கு பையனின் படிப்பு இந்த கடினமான சூத்திரத்தை புரிந்து கொள்ள முடியுமா இல்லையா பார்க்கலாம் என்றாள். வகுப்பறை முழுவதும் சிரிப்புகளில் நிரம்பிப் போயிற்று. ஒரு சிறுவன் தன் நண்பனிடம், ஏ அண்ணா, இப்போது காமெடி தொடங்கப் போகிறது பார் என்றான். ஆனால் ராம்தீனுக்கு முகத்தில் பயமில்லை. மெதுவாக அவன் பலகை அருகில் வந்தான். அந்த சூத்திரம் பல வருடங்களாக குழந்தைகளை குழப்பத்தில் ஆழ்த்தியது. அது மாநில அரசு பாடப்புத்தகத்தில் அச்சடிக்கப்பட்ட ஒரு சூத்திரம். பலவேளை அதை இதுவரை யாரும் மறுபரிசீலனை செய்யவில்லை. ஆனால் இன்று கையில் பேனா புத்தகம் இல்லாத, பள்ளிக்கு கூட போகாத அப்படி ஒரு சிறுவன் பள்ளியில் கடினமான மேடமின் பழைய தவறை பிடிக்கப் போகிறான். குளிருக்கு நடுங்கும் கையால் வெடித்த விரல்களுடன் ஒரு சாக் துண்டை எடுத்தான் ராம்தீன். அப்போதுதான் அவனுக்கு அவன் தாய் கற்றுக் கொடுத்த அந்த கணிதம் இப்போது அவன் காதுகளில் எதிரொலித்தது. ராம்தீன், கணிதம் பயப்படுவதற்கில்லை, அது புரிந்து கொள்வதற்கு உள்ளது. நீ அதை புரிந்து கொண்ட நாள் உலகத்தில் உள்ள எந்த சக்தியும் உன்னை தடுக்க முடியாது. ராம்தீன் கண்கள் கலங்கின. ஆனால் அவன் கண்ணீரை தடுத்துக் கொண்டான். முதலில் மேடம் எழுதிய சூத்திரத்தை மெதுவாக துடைத்து விட்டான். இப்போது அவன் ஒவ்வொரு வரியாக எழுத ஆரம்பித்தான். அந்த சூத்திரத்தை பலகை மேல் அப்படி எழுதினான். அது ஒரு ஆசிரியர் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பது போலிருந்தது. முதல் வரியுடன் வகுப்பில் மௌனம் ஏற்பட்டது. இரண்டாவது வரி, மேடம் கண்கள் பெரிதாகின. மூன்றாவது வரி, நாற்காலியில் அமர்ந்த முதல் மாணவன் கூட எழுந்து நின்று பார்த்துக் கொண்டிருந்தான். நான்காவது வரி வரும் சமயத்தில் ரீமா மேடம் தனது இடத்திலிருந்து எழுந்து நின்றாள். அவள் குரல் உயர்ந்தது. இது எப்படி என்றாள். ராம்தீன் சொன்னான், இந்த சூத்திரம் புத்தகத்தில் தவறாக அச்சடிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகள் ஆச்சரியப்பட்டனர். வகுப்பில் உள்ள குழந்தைகள் கிசுகிசுத்தனர். உண்மையா? இந்த சூத்திரத்தை நாங்கள் இப்படி எப்போதும் பார்த்ததில்லை.
ரீமா மேடம் புத்தகத்தை புரட்டி பார்த்தாள். அவள் தன் நோட்புக், அதாவது குறிப்பேடை புரட்டினாள். கடைசியாக அவள் பழைய டீச்சிங் கைடு, அதாவது வழிகாட்டி நோட்புக்கை கூட எடுத்து பார்த்தாள். உண்மையிலேயே ராம்தீன் எழுதியது சரியானதே. இது பதினான்கு வருடங்களாக பாடசாலை முழுவதும் ஒரு தவறான சூத்திரத்தை கற்பித்து வருகிறது. ஆனால் இன்று ஒரு குப்பை சேகரிக்கும் சிறுவன் அதை திருத்தினான். ரீமா மேடம் உதடுகள் நடுங்கின. முதல் முறையாக அவள் கடினமான கண்களில் மரியாதை போன்ற ஒன்று மின்னியது. அவள் மிருதுவாக கேட்டாள், தம்பி, உனக்கு இது யார் கற்றுக் கொடுத்தார்கள்? ராம்தீன் சொன்னான், என் அம்மா இறக்கும் முன். வகுப்பில் மௌனம் ஏற்பட்டது. குழந்தைகள் அனைவரும் நின்று ராம்தீன் பக்கம் பார்த்து கொண்டிருந்தனர். ரீமா மேடம் கண்கள் சிவந்து மாறின. ஆனால் அவை கோபத்தால் அல்ல. அவள் வெட்கப்பட்டவளாகச் சொன்னாள், உனக்கு இவ்வளவு நல்ல சூத்திரங்கள் தெரிந்திருக்க பிறகு பள்ளிக்கு ஏன் வரவில்லை? ராம்தீன் தலை குனிந்தான். அவன் சொன்னான், மேடம், பள்ளி சேர்க்கைக்கு பணம் செலவாகும். நல்ல ஆடைகள், நல்ல புத்தகங்கள் தேவைப்படும். என்னிடம் இவை தவிர வேறு எதுவும் இல்லை என்று கையிலிருந்த கிழிந்த பையை காட்டினான். அதில் குப்பையும் காலி டின்களும் மட்டுமே இருந்தன. அந்த வார்த்தை கேட்டு வகுப்பில் பல பெண்கள் அழ ஆரம்பித்தனர். ஆனால் கதையில் மிகவும் வேதனையான திருப்பம் இன்னும் வரவில்லை. அப்போதே ரீமா மேடம் கேட்டாள், உன் அம்மா கற்பிப்பாளா? ஆமா மேடம் என்று அவன் அழுதான். பிறகு சொன்னான், அம்மா சொன்னாள், ராம்தீன், எப்போதும் தவறாக எழுதாதே, தவறான விஷயம் உலகத்தை தவறாக செய்யும் என்று. ரீமா மேடம் கண்கள் கண்ணீரில் நிறைந்து போயின. அவள் அழ ஆரம்பித்தாள். அது அவள் தன் பத்து வருடங்களின் டீச்சிங் தொழிலில் முதல் முறையாக செய்தது. அவள் முன்னால் வந்து வகுப்பில் குழந்தைகள் அனைவரும் பார்த்து கொண்டிருக்க ராம்தீன் முன்னால் முழங்கால்களின் மேல் மண்டியிட்டாள். தம்பி, நான் பல குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறேன். ஆனால் இன்று நீ எனக்கே கற்றுக் கொடுத்தாய். ராம்தீன் பின்னால் தள்ளி பயந்தான். ஒரு ஆசிரியை இவ்வளவு உணர்ச்சி வசப்படுவதை அவன் எப்போதும் பார்த்ததில்லை. அப்போது வந்தது அந்த கணம். அது முழு பாடசாலையையும் அசைத்துவிட்டது. ரீமா மேடம் சொன்னாள், இன்று முதல் இவன் இந்த பாடசாலை மாணவன் ஆவான். அவன் எந்த வகுப்பிலும் படிக்கலாம். அதற்கான மொத்த செலவை நான் செலுத்துவேன் என்றாள். அந்த வார்த்தையுடன் வகுப்பறை முழுவதும் கரகோஷத்தில் மூழ்கியது. ஆனால் ராம்தின் கண்களில் கண்ணீர் நிற்கவில்லை. மேடம், நான் படிப்பேன். ஆனால் குப்பை சேகரிப்பது யார் செய்வார்கள் என்றான்.
இந்த கேள்வி நேரடியாக அவள் இதயத்தை தொட்டது. ரீமா மேடம் சொன்னாள், இனிமேல் நீ குப்பை சேகரிக்க மாட்டாய். உன் எதிர்காலத்தை மட்டுமே தேர்ந்தெடுப்பாய். இந்த ஒரே வார்த்தையுடன் பாடசாலை முழுவதும் ஒரு கணம் மௌனமாக மாறியது. ரீமா மேடம் ராம்தீன் கையை பிடித்துக்கொண்டு ஸ்டாஃப் ரூம் பக்கம் நடந்தாள். ஆனால் அப்போதே ஸ்டாஃப் ரூமில் அமர்ந்திருந்த இரண்டு ஆசிரியர்கள் கோபமாக எழுந்து நின்றனர். ஒருவர் உரத்த குரலில் சொன்னார், ரீமாக்காரி, குப்பை சேகரிக்கும் பையனை இந்த பள்ளியில் பெரிய மனிதர்களின் குழந்தைகளுடன் உட்கார வைப்பீர்களா என்றார். ரீமா மேடம் அமைதியாக ஆனால் தெளிவாக சொன்னாள், இந்த பையன் மிகவும் புத்திசாலி. பல வருடங்களாக நாம் பிடிக்க முடியாத தவறை அவன் பிடித்தான் என்றாள். அப்போதே பள்ளி மேலாளர் மற்றும் முதல்வர் மிஸ்டர் ஷேகர்நாத் அங்கே வந்தார்கள். அவர்கள் வந்தவுடன் அங்குள்ள வாடுமொழி மாறியது. முதல்வர் கோபமாக கேட்டார், இந்த பையன் யார்? பாடசாலை சீருடை இல்லை, கட்டணமும் இல்லை. இவனை யார் உள்ளே வர அனுமதித்தார்கள் என்றார். ரீமா மேடம், சார் என்று சொல்லிக்கொண்டே இருக்க ஷேகர்நாத் ரீமாக்காரின் வார்த்தையை தவிர்த்துவிட்டு சொன்னார், இந்த பாடசாலை ஏழை குழந்தைகளுக்காக இல்லை, கட்டணம் செலுத்தக்கூடியவர்களுக்கு மட்டுமே இந்த இடம் உள்ளது என்றார். இதைக் கேட்ட ராம்தீன் மெதுவாக அவள் கையை விட்டுவிட்டு பின்னால் தள்ளினான். அவன் பார்வையில் ஏழைகளுக்கான அதே அவமானம் மீண்டும் வந்துவிட்டது என்று நினைத்தான். அவன் மிருதுவாக சொன்னான், மேடம், நான் வெளியே போகிறேன். நான் இங்கே படிச்சலாமா? ஆனால் ரீமா மேடம் மௌனமாக இருக்க முடியவில்லை. மிகவும் கடுமையான குரலில் சொன்னாள், இன்று பிறகு இந்த பையனை யாரும் தாழ்வாக பார்க்க மாட்டார்கள். இந்த பையன் என் பொறுப்பு என்றாள். அப்போதே ஷேகர்நாத் கோபமாக சொன்னார், ரீமாக்காரி, உங்களுக்குள்ள உணர்ச்சம் பள்ளியை நடத்தாது. இந்த பள்ளி ஏற்கனவே நஷ்டத்தில் நடக்கிறது. நீங்கள் குப்பை சேகரிக்கும் பையனை மாணவனாக்குகிறீர்கள் என்றார். ஆசிரியர்கள் மௌனமாக இருந்தனர். ரீமா மேடம் பயப்படுவாள் என்று நினைத்தனர். ஆனால் அவள் பயப்படாமல் சொன்னாள், இந்த பையன் இந்த பாடசாலையில் படிக்காவிட்டால் நானும் இங்கே படிக்க வைக்க மாட்டேன் என்றாள். அதனுடன் ஸ்டாஃப் ரூம் முழுவதும் அசைந்து போயிற்று.
மறுபக்கம் ராம்தீன் கண்களில் பயம் இருந்தது. என்னைப் போன்ற குழந்தைகள் உண்மையில் படிக்க முடியாதா என்று நினைத்துக்கொண்டு மெதுவாக பையை எடுத்துக்கொண்டு பாடசாலை கேட் பக்கம் நடந்தான். அவன் கேட் அருகில் செல்லும்போது கேட் காப்பாளர் ரகுதாத்தா, வயது ஐம்பத்தி ஐந்து வருடங்கள், வெள்ளை தாடி, கிழிந்த நீல நிற சட்டை. அவன் ராம்தீனை தடுத்து மிகவும் மிருதுவாக, எங்கே போகிறாய் தம்பி? நீ முதல் முறையாக பள்ளிக்குள் வந்தாய் என்றார். ராம்தீன் கீழே பார்த்து கொண்டு சொன்னான், தாத்தா, நான் இந்த பள்ளியில் படிக்க முடியாது. எல்லாரும் என்னை குப்பை சேகரிப்பவன் என்று அழைக்கிறார்கள் என்றான். ரகு தாத்தா, தம்பி, நீ குப்பை அல்ல, உன் அதிர்ஷ்டத்தை தேர்ந்தெடுக்கிறாய் என்றார். ராம்தீன் அழுது கொண்டே சொன்னான், என் அம்மா சொன்னாள் நான் பெரிய மனிதனாக இருப்பேன் என்று. பலவேளை என் அம்மா தவறு சொன்னாலோ? இந்த வார்த்தையுடன் ரகு தாத்தாவுக்கு கண்ணீர் வந்தது. அவன் ராம்தீன் தோளை பிடித்து, உன் அம்மா தவறில்லை, தவறிந்த உலகத்துடையது. இவர்கள் மக்களின் ஏழ்மையை பார்த்து தீர்ப்பு சொல்கிறார்கள். எனக்கு உன் தாய் சாவித்ரி தேவி நன்றாகத் தெரியும். அவள் இரவு நேரங்களில் மற்றவர்களின் குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பாள். அவள் உடல் நிறை சரியில்லாமல் இருந்தபோதும் உன்னை படிக்க வைப்பாள். ராம்தீன் கண்ணீர் வெடித்தான். அதே சமயம் ரீமா மேடம் கூட பின்னாலிருந்து கேட் அருகில் வந்தாள். அவள் ரகு தாத்தாவை கேட்டாள், மாமா, உங்களுக்கு இவன் தெரியுமா என்றாள். தாத்தா சொன்னார், அம்மா ரீமா, இந்த பையனுக்குள் அந்த தீ உள்ளது. அது இந்த காலத்தில் பணக்காரர்களின் குழந்தைகளுக்குள்ளும் இருக்காது. இந்த பையன் படிப்பதற்காக பிறந்தான். ஆனால் விதி அவன் கையில் இந்த பையை வைத்தது. இந்த வார்த்தையுடன் ரீமா மேடம் முகத்தில் நம்பிக்கை திரும்பி வந்தது. அவள் கண்களில் எரிந்து கொண்டிருக்கும் தீர்மானத்துடன் இருந்தாள். அவள் ராம்தீன் கையை பிடித்து சொன்னாள், நான் உன்னை படிக்க வைப்பேன், நீ யாருக்கும் பயப்படாதே என்றாள். அப்போதே திடீரென பின்னால் சேகர்நாத் குரல் கேட்டது, நீங்களும் இந்த குப்பை சேகரிப்பவனை பள்ளியில் வைத்தால் நான் உங்களை இப்போதே வேலையிலிருந்து நீக்குகிறேன் என்றார். அப்போதே அங்கேக்கு பள்ளி ஊழியர்கள், அதேபோல் கிராமத்தினர் அனைவரும் கூடினர். அனைவரின் கவனமும் இந்த ஒரு விஷயத்தின் மேலேயே இருந்தது. ரீமா மேடம் தன் வேலையை காப்பாற்றிக் கொள்வாளா அல்லது ஏழை சிறுவனின் எதிர்காலத்தை பார்ப்பாளா? ஆனால் ரீமா மேடம் சொன்னால், சார், நீங்கள் வேலையை எடுத்துக்கொள்ளலாம், ஆனால் என்னுள்ள ஆசிரியையை அல்ல என்றாள். சேகர் சொன்னார், ரீமாகாரி, பாடசாலை உணர்ச்சிகளின் மேல் அல்ல, புத்திசாலித்தனத்தின் மேல் நடக்கும் என்றார். ரீமா மேடம் சொன்னால், பள்ளி புத்திசாலித்தனத்தின் மேல் நடந்தால் இவ்வளவு வருடங்களாக புத்தகத்தில் தவறாக அச்சிடப்பட்ட சூத்திரத்தை யாரும் பிடிக்கவில்லை. அந்த தவறை இன்று ஒரு குப்பை சேகரிக்கும் இந்த பையன் பிடித்தான் என்றாள். சேகர் சொன்னார், உண்மையாகவா? ரீமா சொன்னாள், ஆமாம். அப்படியென்றால் இவன் ஏன் படிக்கக்கூடாது என்றாள். உரிமையாளர் கோபமாக சொன்னார், இனி வார்த்தைகளை நிறுத்துங்கள். இப்போது இந்த பையன் வெளியே போகிறான் அல்லது நீங்கள் என்றார். ரீமா மேடம் தயக்கமின்றி, சரி சார், நான் போகிறேன் என்றாள். மக்கள் ஆச்சரியப்பட்டனர். அது யாரும் எதிர்பார்க்கவில்லை. அவள் ராம்தீன் கையை பிடித்து, வா தம்பி, இப்போது நீ என் பாடசாலை, என் வகுப்பு, என் கனவு என்றாள். ராம்தீன் அழுது கொண்டே சொன்னான், மேடம், நீங்கள் என் காரணத்திற்காக ஏன் வேலையை விட்டுக் கொடுக்கிறீர்கள்?
மேடம் முழங்கால்களின் மேல் மண்டியிட்டு சொன்னார், உலகத்துக்கு இன்னொரு ஆசிரியை தேவையில்லை, தவறை கூட சரி செய்யக்கூடிய ராம்தீன் தேவை என்றாள். அதைக் கேட்டு கூட்டத்தில் பலர் அழுதனர். அப்போதே ரகு தாத்தா ஒரு நொறுங்கிய உரையை எடுத்து ரீமா மேடத்திற்கு கொடுத்தார். அது சாவித்ரி தேவியின் கடைசி கடிதம். அதில் எழுதியிருந்தது, என் ராம்தீனுக்காக உலகம் உன்னை படிப்பதிலிருந்து தடுத்தால் அப்போது உன்னை புரிந்து கொள்ளக்கூடிய ஆளை நீ கண்டுபிடிக்க வேண்டும். ஏனென்றால் தம்பி, ஏழ்மை ஒரு மனிதனை எப்போதும் தடுக்காது, மக்கள் மட்டுமே தடுப்பார்கள். ஒரு நாள் நீ என் கனவுகளைப் போல உயரத்தில் பறப்பாய். ஆமாம், உன்னை நீ எப்போதும் குறைவாக மதிப்பிடாதே. உன் அம்மா சாவித்ரி. கடிதம் படித்த ரீமா மேடம் கண்ணீர் வெடித்தார். கூட்டத்தில் இருந்த அனைவரும் கரகோஷம் அடிக்க ஆரம்பித்தனர். அப்போது கிராமத்தை சேர்ந்த ஒரு பெரியவர் முன்னால் வந்தார். ரீமா, நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த பையனுக்கு பாடம் சொல்லிக் கொடுங்கள், நாங்கள் அதற்கு பணம் செலுத்துவோம் என்றார். மெதுவாக பலர் முன்னால் வந்தனர். சிலர், நான் புத்தகங்கள் வாங்கித் தருகிறேன், மற்றவர்கள், நான் பையை வாங்கித் தருகிறேன், நான் காலணிகள் கொடுக்கிறேன் என்று சொல்ல ஆரம்பித்தனர். ஒரு கணத்தில் அங்கிருந்த வாட்மொழி முழுவதும் மாறியது. அதை பார்த்த சேகர்நாத் தலைகுனிய வேண்டியதாயிற்று. அவன் நிராசையாக, சரி சரி, பையன் பள்ளியில் இருக்கலாம் என்றான். அப்போதே ரீமா மேடம் உறுதியாக சொன்னாள், இல்லை சார், இப்போது உங்கள் இயலாமையில் அல்ல, எங்கள் அனைவரின் வெற்றியில் படிப்பான் என்றாள். நண்பர்களே, அந்த நாள் ராம்தீன் ஒரு குப்பை சேகரிக்கும் பையன் கணித சூத்திரத்தை மட்டுமல்ல, மனிதர்களின் சிந்தனை முறையையும் மாற்றிவிட்டான். அந்த நாள் அவனது புது வாழ்க்கை தொடங்கியது. நண்பர்களே, இந்த கதை உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் தயவு செய்து வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றொரு புதிய கதையுடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.